இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம்
Esaya பதினொன்றாம் அதிகாரம் இரண்டாம் திருவசனம். ஆண்டவரின் ஆவி அவர் மேல் தங்கியிருக்கும். இறையேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். இன்றைய புனிதராம் புனித பபியானாவிடம் நமக்காக இறையேசுவிடம் பரிந்து பேசி அவரின் மேலான இரக்கத்தை பெற்றுத் தரும்படி ஒரு நொடி ஜெபித்துக் கொள்வோம். இன்று டிசம்பர் மாதம் இரண்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை. இன்றைய நாளில் தங்கள் பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் அனைவரையும் இறையேசுவின் அன்பும் ஆசிர்வாதங்களும் நிறைவாய் சேரட்டும். அது மட்டுமல்லாமல் தங்களுக்கு பிரியமானவர்களை இழந்து தவிக்கும் நண்பர்களையும் பிறக்கப் போகும் பாலன் வியாகுல அன்னையின் ஆறுதல் தாங்க வேண்டுமாய் ஜெபிக்கின்றேன். எப்படி இருக்கிறீர்கள் நண்பர்களே? உடல் நலம் எப்படி இருக்கின்றது? மகிழ்ச்சியாக இருங்கள். நாம் கவலைப்படுவதால் எதுவுமே மாறப்போவது கிடையாது. மாறாக அந்த கவலையின் நேரத்தில் ஜெபத்திலும் உழைப்பிலும் உடல் நலத்திலும் கருத்தாயிருங்கள். அன்றாடம் ஜெபியுங்கள், ஜெபமாலைகளை கேளுங்கள், சொல்லுங்கள். இறையேசுவின் நம் நேச தாயின் அருள் அரவணைப்பு உங்களோடு இருந்து காக்கும். ஒரு உடன்பிறவா சகோதரியாக நானும் உங்களுக்காக ஒவ்வொரு நாளும் தவறாமல் ஜெபிக்கின்றேன். சரியா? இயேசு இந்த மாதத்தில் பிறக்கப் போகிறார் நண்பர்களே. உங்கள் வாழ்க்கையும் நிச்சயம் மாறும். புது வழி திறக்கும், வாழ்வு செழிப்பாகும், உடல் சுகமாகும், பிரிந்த உறவுகள் இணையும், தடைபட்ட காரியங்கள் நிறைவேறும். நம்பிக்கையோடு இருங்கள். இன்றைய முதல் வாசகத்தில் இயேசுவின் வருகையையும் அவர் ஏற்படுத்தப் போகும் அமைதியையும் எசாயா முன்கூட்டியே அறிவிக்கின்றார். ஈசாயின் வேரிலிருந்து புதிய தளிராய் எழுவார் இயேசு என்று கூறுகிறார். அவர் மேல் ஆண்டவரின் ஆவி இருக்கும், அதில் ஆறு காரியங்கள் உள்ளிருக்கும் என்கிறார். அது என்ன ஆறு காரியங்கள்? அன்பு, ஞானம், மெய்யுணர்வு, வல்லமை, நுண்மதி, இறைபயம். இந்த ஆறு காரியங்களும் எனக்கும் வேண்டும் என்று கேளுங்கள். இயேசு மனித கண்களால் காண்பதை கேட்பதை கொண்டு தீர்ப்பு சொல்லவே மாட்டார். மாறாக ஒடுக்கப்பட்ட, உதவியற்ற, ஏமாற்றப்படுகிற மக்களுக்கு நீதியுடன் தீர்ப்பு வழங்குவார் என்று உங்களுக்கும் தற்போது ஏதாவது நியாயமற்ற செயல் குடும்பத்தினரால், உடன் பிறந்தவரால் அல்லது பணியிடத்தில், பிசினஸில் செய்யப்படுகிறது என்று எண்ணுகிறீர்களா? இதற்கு ஒரு வழி பிறக்காதா சகோதரி என்ற மனபாரமா? இயேசு பாலனிடம் இன்று ஒப்படைத்து ஜெபியுங்கள்.
அவர் நிச்சயம் அன்பையும் ஒற்றுமையையும் வளமான வாழ்வையும் உங்களுக்கு தருவார். இயேசுவின் நிழலில் ஓநாயும் செம்மறியாடும் இணைந்து வாழும் என்று கூறுகிறாரே எசாயா. செம்மறியாடு நீங்கள், உங்களுக்கு ஓநாய் போல தொல்லை தருபவர்களும் அதை விட்டு விலகுவார்கள். அதுதான் அதற்கு அர்த்தம் நண்பர்களே. சரி, இன்றைய நற்செய்தி என்ன கூறுகிறது? இயேசு தன் தந்தையை மகிழ்ச்சியோடு துதிக்கிறார். ஞானிகளுக்கும் அறிஞர்களுக்கும் கூட மறைக்கப்பட்ட ரகசியங்கள் எளிமையான குழந்தை உள்ளம் கொண்டவர்களுக்கு வெளிப்படுத்தப்படும் என்று கூறுகிறார். ஆம், நான் சாதாரணமானவன், சாதாரணமானவள்தானே, எனக்கெல்லாம் இது நடக்குமா என்று நினைக்கும் பெருமையில்லாத உங்களைத்தான் இயேசு உயர்த்துவார். எத்தனையோ பேர், ஏன் ராஜாக்கள் பிரபுக்கள் கூட மெசியாவை காண வேண்டும் என ஆசைப்பட்டார்கள், காத்திருந்தார்கள். ஆனால் ஏழை இடையர்கள்தான் இயேசுவை, இயேசு பாலனை முதலில் கண்டனர். மீன் பிடிப்போரைத்தான் அவருக்கு சீடராக்கினார் இயேசு. அந்த வாய்ப்பை மீனவர்கள்தானே பெற்றனர். என்ன கூறுகிறீர்கள்? எனவே எனக்கெல்லாம் இது நடக்குமா? நானோ ஒன்றுமில்லாதவன், ஏழை, எந்த திறமையும் கிடையாது, ஒதுக்கப்பட்டவன், யாரும் என்னை சட்டை பண்ணுவது இல்லை, ஏதோ வாழ்கிறேன் என்று எண்ணும் உங்களைத்தான் இன்று இயேசுவின் கிருபை வந்து அடையும் நண்பர்களே. நம்புங்கள், மனமகிழ்ச்சியோடு இருங்கள். இன்றைய திருப்பாடல் வழி ஜெபிக்கலாமா? ஆண்டவருடைய காலத்தில் நீதியும் சமாதானமும் தழைத்தோங்கும். எனக்கும் என் வாழ்விலும் அவை நடக்க வேண்டுமாய் ஜெபிக்கின்றேன். கடவுளே, அரசருக்கு உமது நீதி தீர்ப்பை வழங்கும், ஆற்றலை அழியும், எளியோருக்கு நீதி தீர்ப்பு வழங்கும் ஆண்டவரே. அவர் காலத்தில் நீதி தழைத்தோங்குவதாக, நிலா உள்ளவரை மிகுந்த சமாதானம் நிலவுவதாக. ஒரு கடலில் இருந்து அடுத்த கடல் வரை உமது ஆட்சி உள்ளது ஆண்டவரே. தம்மை நோக்கி மன்றாடும் திக்கற்றோருக்கு நீர் விடுதலை அளிப்பவர். என்னையும் விடுவிக்க வேண்டுமாய் ஜெபிக்கின்றேன். நீர் இரக்கம் காட்டுபவர், எனக்கும் இரங்கும் இயேசுவே. என் உயிரையும் காத்தருளும். கதிரவன் உள்ளவரை உமது பெயர் நிலைத்திருப்பதாக உம்மை போற்றுகிறேன். பெத்லகேமிலே பிறக்கப் போகும் இயேசு, மரியாவின் மைந்தனாய் பிறக்கப் போகும் இயேசு எங்கள் இருளை போக்கிடுவார் என்று விசுவசிக்கின்றோம். ஆமேன்.
இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.